Burger ஆ burger பன்னு ஐஸ்கிரீமு இதெல்லாம் துணு முட்டி எப்படி வாழ்ந்துட்டு இருக்குது பாரு.
burger. ஆமா, பன்.
பாய்ங்களா வெயிலே பாரு, எந்த பசுக்குது.
ஐயோ, நீங்க எங்க அதெல்லாம் பாக்குறீங்க?
சரிங்களா?
பார்த்து பல நாட்கள் ஆகுது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குயா?
ஆ, நல்லா இருக்கேனே.
வெளிநாட்டு பட்டு பட்டு தான் படிச்சா?
சிறப்பா படிச்சு முடிச்சிட்டேன்.
நல்லா படிச்சா?
நல்லா படிச்சுனே.
சரி சரி சரி, நல்லா படிச்சிருக்கா. சரி, உன்னை உன்னை ஒரு கணக்கில் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் எப்படி சொல்கிறேன்னு பார்ப்பேன்.
ஆ, என்ன கணக்குலையா? சரிங்க, என்னங்க கேட்க போறீங்க?
ஆ இல்லை இல்லை, வெளிநாட்டு படிச்சுக்கிறல.
கணக்கு தானே.
சரி, ஒரு ஒருத்தர்கிட்ட ஆயிரத்தி ஐநூறுபா கடன் வாங்கிட்டேன், திருப்பி கொடுத்துட்டேன்.
கடன் வாங்கிட்டேன். ஆமா, யாருக்கும் லாபம் வராது.
எனக்கு லாபம் வருமா, அவன் லாபம் வருமா? ஆனால் எனக்கு நூறுரூவா நிற்கும். அது போல கணக்கு சொல்லிட்டா இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது.
எப்படிங்க அது?
சொல்கிறேன், எல்லாம் நல்லா கேட்டுங்க. நான் சரக்கு அடிக்க துட்டு இல்லைன்னா இப்போ தான் வாங்கி கொடுத்துட்டு நூறுரூவா சும்மா சரக்கு அடிச்சு வருவேன் நான். இதெல்லாம் நல்லா கேட்டுக்கின்னு யூஸ் பண்ணி வாங்க நீங்கள். இப்போ உங்கள் அப்பா கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டேன், நல்லா கேட்டுங்க.
ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டேன்.
உங்கள் அப்பா கிட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டேன், பத்தலை.
ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டேன். பத்தலை.
உங்ககிட்ட ஐநூறுரூவா வாங்கிட்டேன்.
ஐநூறுரூபா வாங்கிட்டேன்.
அந்த ஐநூறுரூபாயில் மளிகை சாமான் முந்நூறுரூவாய் வாங்கிட்டேன்.
முந்நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
மீதி எவ்வளோ இருக்குது?
மீதி இரநூறு ரூபாய் இருக்குது.
சரி, வாங்கின பாய் குத்து இல்லாமே. உங்கள் அப்பா கிட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கினா நூறுரூவா குத்துட்டேன்.
ஆமா, ம், கொடுத்துட்டேன்.
உங்கள்கிட்ட ஐநூறுரூவா வாங்கினா நூறுரூவா குத்துட்டேன்.
ஆமா, கொடுத்துட்டேன்.
இப்போ உனக்கு எவ்வளோ தரணும், உங்கள் அப்பாவுக்கு எவ்வளோ தரணும்?
எனக்கு நானூறு ரூபாய் தரணும், தொள்ளாயிரம் ரூபாய் தரணும்.
உங்கள் அப்பாவுக்கு மொத்தம் சேரு ஆயிரத்தி முந்நூறுரூபா.
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் ஆகுதுங்க. ஆமா, முந்நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
நான் மளிகை சாமான் எவ்வளோக்கு வாங்கினேன்? மொத்தம் சேரு இப்போ எவ்வளோ ஆகுது?
ஆயிரத்தி ஆறுநூறு ரூபாங்க.
அந்த நூறுரூவா எங்கேருந்து வந்துச்சு?
எப்படிங்க அது? ஐயோ, ஏங்க என்னங்க கணக்கு இது?
இப்படி தான் நான் கற்பனையாக சம்பாதிச்சு செலவு பண்ணிக்கிறது தெரியுமா?
புதுமையாகுது இந்த கணக்கு.
புதுமெல்லாம் கிடையாதுமா. இப்படி தான் அன்னாடி நான் சரக்கு அடிக்க துட்டு வாங்கி போறது தெரியுமா?
எனக்கு சொ எனக்கு சொல்லித்தாங்களாங்க?
சொல்லு வந்து நான் ரெண்டு நாட்டுக்கு இளவரசியா இருப்பேன் தெரியுதா?
அப்படியா? ஆ,
இதெல்லாம் யூஸ் பண்ணி நீயே வாங்கு, டிக் பண்ணி.
ஐயோ, சரி போகல வாங்க.
ஓகே, அப்பா கூப்பிட்டாங்க, அம்மா கூப்பிட்டாங்க, ஓடு ஓடு, கமா.
அப்பா, அம்மா, அலை, அப்பா, அம்மா, அம்மா, மல்லி முல்லை மலர் மாலையாக நான் தொடுத்தேன்.
வந்துட்டேன், வந்துட்டேன் அம்மா குழந்தை.
பாதம் அதை பணிய வந்தேன் அப்பா,
கட்டி முடிச்சிட்டான், கட்டி முடிச்சிட்டான்.
பாதம் அதை பணிய வந்தேன் அப்பா.
ஒன்றும் இல்லை, போயிட்டு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணு.
மல்லு புல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிந்து வந்தேன் அப்பா, உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அப்பா,
பேர் எதனா Kalakurom velukurom Kalakurom velukurom பேர் ஆனந்தன்.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதம் அதை பணிய வந்தேன் அப்பா.
போவா மறுபடியும் உள்ள.
உங்கள் பாதமதை பணிந்து வந்தேன் அப்பா.
இந்த பக்கம் ஒரு தெரு இருக்கா ஸ்ட்ரைட்டா?
ஆமா,
இப்படி ஒரு தெரு இருக்குது.
உந்தன் மன போலவி எங்கள் குலம் வாழ்கவி, உந்தன் பாதங்களை நான் பணி வந்தா.
எவ்வளவு பணிவு பாடுறா.
உந்தன் மன போலவி எங்கள் குலம் வாழ்கவி,
உங்கள் பாதங்களை நான் பணிய வந்தேன்.
சாராயம் சாராயம் கடையெல்லாம் வரும்.
உன் மகன் என்ன குணம் என்ன கவி பாடுவேன். ஆ
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதம் அது பணிந்து வந்தேன் அம்மா.
கொஞ்ச நேரம் போய் சொல்லிட்டு வந்துடும்.
உங்கள் பாதம் அது பணிய வந்தேன் அம்மா.
இன்னொரு
வாழ்க வாழ்க கலைவாணி வாழ்க வாழ்க.
பாய்வா.
நீலாதேவி என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஏய் ஏய் யாரா என்ன பண்றா? ஏய் என்ன பண்ணு பாக்க என்ன பண்ண என்னாச்சு என்னாச்சு?
அந்த பையன் இங்க வந்து என் தொப்புல விரல விட்டு விட்டு ஆடுறான்.
அந்த பையன் அங்க வந்து யாரா ஏய் அரஞ்சனா ஏண்டா என் மனைவி தோப்புல நீ வரல விடலாமா நீ?
அது என் தப்பு இல்ல, அது என் தப்பு இல்ல, எங்க ஆயா தப்பு. எங்க ஆயாவுக்கு வயிறு வலிச்சு நான் என் வரல பிடிச்சி தொப்புல வச்சுக்கோ, வெயிட் வலி நின்று போச்சுன்னா எத்துரும்.
ஆ
அதே ஞாபகத்தில் வச்சேன்.
ஏண்டா உங்க ஆயா தொப்புல வை, என் பொண்டாட்டி சொல்ல அரஞ்சனா அப்படியே என்ன?
ஆ அது தெரியல, என் தொப்புல எல்லாம் ஒன்று மாதிரி இருக்குது.
அடா
விடு,
நீ அழுவாத செல்லம் வாணி.
என் தொப்புல ஏன் நீ பாக்குற?
நான் பார்க்கல, தெரிஞ்சிச்சு.
டேய் ம்
சாரி. ஓகே ஓகே, நீயும் காட்டாத வைப்பேன்
என்ன என்னதுடா?
தொப்புல.
டேய் தொப்புல நீ அரஞ்சனா அப்படியே
குழந்தைய கூட பேசுங்க.
கலைவாணி
அப்பா
போன ஜென்மத்தில் நீ கூட பொம்பளையா தான் இருந்தியா? ஐயோ கண்டுபிடிச்ச, அந்த புருவத்தை பார்த்து கண்டுபிடிச்ச.
அதை ஏன்னா இப்ப ஞாபகப்படுத்துற? அது ஏன்னா இப்ப ஞாபகப்படுத்துற?
சரி, ஒன்பதாவதா?
ஒன்பது மாதம் ஆகுதுடா.
பாய் எல்லாம் ஒன்பதுல முடிச்சுட்டு.
பாவி, ஒன்பது மாதம் ஆகுது அது விட்டு.
சரி சரி, போ போ, பொண்ணு பாரு.
கலைவாணி வெளிநாடு சென்னை பட்ட படிப்புக்காக படிப்பு எப்படி முடிந்தது?
அப்பா சிறப்பா படிச்சு முடிச்சுட்டப்பா.
அப்படியா?
ஆமா.
ஆஹா, சிறப்பா முடிச்ச.
அப்பா
என்ன ஆச்சு?
ஏன் என்ன எப்படி கூப்பிடுற?
இல்ல அப்பா, அந்த சேச்சி பேல
அதனால இழுத்து போகுது.
டேய்
காட்டுறா அப்படியே.
ஏண்டா
என்னடா எப்படிடா பேசுற?
அப்பா ஆ ஆ ஆ அது பெல்லு நீட்டா வந்து கூட இந்த அம்மா காரணம்.
வளர்ப்பு சரியில்லடா. என் பொண்டாட்டி தானே வளர்த்த, அவளை எப்படி சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கணும். அவ சின்ன குழந்தை. ஆமா, குழந்தையில அது எப்படி
பல்லு வந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
வாய மூடுறீங்களா?
என்ன
குழந்தை குறைய பண்ணா சரி சரி, நம்ம தான் நிறைய பேசுறோம். அவன் தான் சொல்றான், நீ அதுக்கேத்த மாதிரி இப்படி போடுற.
நீ நல்லா ஆ இப்படின்னா ஜாடுறாவா? நல்லா நல்லா வளர்த்துருக்க நீ குழந்தைய.
ஏ எங்க போடுறா? மேல அடிக்கிற.
அவன் மேல அடி, நான் எப்பவுமே மேல அடிக்க மாட்டேன்.
மூடு நீ வாய.
இரு பொருள் பட பேசப்படாது, நாக்கு இருக்காது, ஜாக்கிரதை.
அப்படி இல்லைங்க, எறும்பை கீழே தள்ளிட்டு கீழே அடிப்பேன்னு மூச்சா கேட்காத.
அப்படியா? கலைவாணி, நீ வளர்ந்து விட்டாய், கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டாய்.
அப்பா ம்
மாப்பிள்ளை ரெண்டு பேரும் ரெடியா நின்னுங்கிறாங்க.
எங்கடா
யாருன்னா ஒருத்தர் தேர்ந்தெடுக்க
யாரு அவங்களா? அதை விட இன்னொருத்தர் வந்தாரு.
வருவார் அப்புறம்.
கலைவாணி, நல்லதொரு மாப்பிள்ளை உனக்கு திருமணத்தை முடிக்கணும், உங்களுடைய விருப்பம் என்ன?
திருமணமா?
ம்,
அப்பா எனக்கு என்னப்பா வயசாகுது?
என்னம்மா இது? என்ன வயசு கேட்கிறா?
திருமணமா? திருமணம் வேணப்பா.
இல்லம்மா இல்லம்மா, அப்பா பேந்துட்டாரு. அதாவது வேலைக்கு போச்சு திரும்பி வந்தாலான்னு தெரியல, மிஸ்கால் ஊத்து ஓடி புத்துருவோம்.
ஆ
அதான் பேந்துட்டாரு, அந்த பள்ளி வைக்கலான்னு.
ஏடே,
அப்பா திருமண ஆசை இருந்தா அப்போது சொல்ற, அப்ப திருமணம் செய்து வைங்க.
ஆ அவ சொல்றது நியாயம் தானங்க.
ஆ
பொண்ணுக்கு பூக்கு எப்ப விலை வருது வித்துடணுமா?
அது இல்ல மாமா, நான் என்ன சொல் ஆ
சொல்ற அவரு ஏன் அது போல சொல்றான்னு கேளு. ஏன்னா பூ வாடிடும், அதே போல பொண்ணு ஓடிடும்.
ம்,
அதான் பேந்துட்டாரு.
அதுக்கு தானே பழம் நெருப்ப மடியில் கட்டினு சகுனம் பாக்குற கதை.
மொத்தம் வெந்துரும்.
என்ன அது யாரா அவன்?
மடி
நேரம் மட்டும் என்ன பிரயோஜனம்?
மகளே, அப்ப திருமணமே வேண்டாங்கிற நீ என்னம்மா இது காலம் கெட்டு போச்சு.
அப்பா வேணாப்பா எனக்கு.
நம்ம சொல்லும் போது அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டுங்க.
அப்படியா? ம்
ஆமா, மாப்பிள்ளை பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அவ கல்யாணத்துக்கு வாடினா வரட்டும்.
சரி, உன் விருப்பமா அவள் விருப்பம். சரி ஆகட்டும்.
ஆமா, நீ உள்ள போ ஓய்வெடு.
சரிங்கம்மா.
அம்மா மீன் குழம்பு வச்சிருக்கிறேன் பாரு.
நல்லா சாப்பிடுமா,
மீன் குழம்பா?
ஆ
அம்மா மீன் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா.
ஓ சாப்பிடாதம்மா, சுண்ணு தான் ஒருத்தன் இதுங்க.
ஐயோ நானும் அழுகுறேன்.
மீன் கோயம்மா, மீன் கோயம்
வேணா வேணா, நீ சாப்பிடு போ.
சாப்பிடுமா, நல்லா முறையில் சாப்பிட்டு
காசெல்லாம் வச்சு பீசெல்லாம் வச்சு கிடக்கு.
சரிங்கம்மா, போயிட்டு வரட்டுமா?
Bye bye bye
பாய் பாய் பாய்.
நல்லா ஓய்வு எடுத்துக்க. போயிட்டு வா, போயிட்டு வா.
ஏய் இங்க பாருடி,
tata bye bye see
அம்மா
டேய் டேய்
என்ன என் மேல ஏறி சொல்றியா?
என்னடா எங்க அம்மா மேல டச் பண்ற?
டேய், என்ன அங்க என்னமோ கையுமே
பொண்ணு
எங்க அம்மா மேல டச் பண்ணாத,
டேய்
ஆ டச்சா சரி போ போம்மா.
புரியுதா? டச் பண்ணாத பேசணும். ஆமா. என்ன
அவன் கிடக்குறான், நீ போமா நீ.
ஆ உள் ஜாக்கெட்டு ஒழுங்கா போடு.
என்னடி அனாதை நின்னு கிடக்கு.
ஏமா விரால்
டேய்,
ஏய்,
மீனாக்குது போ.
குடிக்கான பால் வாங்குற போது
அதெல்லாம் உனக்கு பார்வை அங்கதான் இருக்குமா?
கலர் ரோஸ் கலர் அப்படியே தெரியும்.
ஏண்டா இது வெளிநாட்டு ஜாக்கெட்ரா?
ரோஸ் கலர்.
ஓ வெளியே தெரியும்.
ஆமா, அப்படிதான் தெரியும்.
நீ போமா நீ, நீ போமா நீ. அவன் கிடக்கு
போயிட்டு வரட்டுமா?
மா
போயிட்டு
மா பாய் பாய் பாய்
விரால் மீனாக்குது பாத்து.
கூப்பிடுற பாத்தியா?
பாய்.
விரால் மீன்
போயிட்டா போடி வராது மீனா எங்கடா ஆமா.
அப்படியே உன்ன மாதிரியே இருக்குது மாத்தியா அந்த பேச்சா.
ஏன் ஏன்
ஏய்
பொண்ணு யாரு அம்மா யாருன்னு தெரியல.
ஆனா உனக்கு பிறக்கல, அதான் ஒண்ணு.
என்னங்க உங்க மனசுல அளவில்லாத ஆசைலாம் வந்துச்சு. இன்னைக்கு தான் நான் பார்த்தேன்.
ஆமா, நம்முடைய மகளுக்கு திருமணத்தை முடிக்கணும் செல்லம்.
கல்யாணம் பண்ணி நீங்க ஆசைப்பட்டுட்டீங்களே, என் மனசுல ஒரு ஆசை இருக்குது.
உண்மைதான். உனக்கு என்ன அதை சொல்லு.
நம்ம பொண்ணுக்கும் என் தம்பி இருக்கிறால விக்ரமன்,
ம்,
ஆ அடப்பாவி.
ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
யாருக்கு யாருக்கு யார் யாரு?
ஆமா, என் தம்பிக்கு.
உன் தம்பியா?
ஆமா,
உன் தம்பி எப்படிப்பட்டவன்? அவன் ஒரு குடிகாரன்.
ஐயா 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 என்னம்மா குடிக்காரன் கேவலமா சார், நானே பார்த்து சரி விடுங்க, நான் பக்கத்தில் நின்று அது போல சொல்லாது எனக்கு ஒரு மாதிரி.
உன் தம்பிக்கு என் முடம் கொடுக்க சொல்றியா? ஏன்டா குடிகாரன் குடிகாரன் சொல்ல எப்படி சொல்லுவாங்க? டேய், குடிகாரன் குடிகாரன் சொல்லுவாங்க.
அப்பா நான் குடிக்காதுக்கிறேன், இனியே வெறுப்புத்தி வெறுப்புத்தி எனக்கு குடிக்க வைக்காது.
டாய், இவன் இவனுடைய தம்பி எப்பேற்பட்டவன்?
ஆ ஆ ஆ ஆ அவன் சாமாத்தியம் எல்லாம் நக்குது உனக்குன்னு அவன்.
நல்லா குடிக்கிறான், விழுந்து கிடக்குறான், நாய் மூஞ்சி நக்குது. உன் தம்பிக்கு மட்டும் கொடுக்க மாட்டேடி. உன் குடும்பத்தை பத்தி யோசிச்சு பத்தியா? உங்க அப்பா ஒரு சாராய கடைக்காரன், உங்க அம்மா ஒரு சகல கடைக்காட்சி, தம்பி குடிகாரன்.
ஆ நல்ல வியாபாரமா? ஆ
உன் தம்பிக்கு மண்ணு கொடுக்க மாட்டேன். நீ காண்பது பகர் கனவு, அது ஒரு காலம் பலிக்காது. டாய், வழி விடுற.
என்னம்மா இவ்வளவு ஸ்பீடா பேசுறாரு, அமைதியா நின்னுக்கிற?
ஏன் வீட்டுக்காரெல்லாம் கோவப்பட்டு தான் பேசுவாங்க.
என்ன வீட்டுக்காரன்டா? என்ன என்ன வீட்டுக்காரன்?
அப்போ
அசிங்க அசிங்கமா வாயிலிருந்து வரும்.
என்ன வாந்தியா? வாந்தியா எல்லாம் கொஞ்சமாக சாப்பிடணும்.
நானு
ஆ காலு கிலோ கறி அரை கிலோ கறி வச்சு துண்ணக்கூடாது.
நான் நான்வெஜ் சாப்பிடுறேன்.
நாலஞ்சு வடை வாங்கி துண்ணக்கூடாது. ஆ அப்புறம் இந்த கோயம்பு ஊற்று அந்த கோயம்பு ஊற்று துண்ணக்கூடாது. துண்ணுட்டு அடிச்சுங்க ஆடக்கூடாது.
ஏய் அது இல்ல டாபர்.
இப்போ தேவடியா
அந்த ஆளு இந்த அளவுக்கு பேசிட்டு போறான்னா எல்லா தப்பும் என் மேலதான்.
கரெக்டு.
என்னம்மா
ஒரு பொம்பளையா பிறந்தா எப்படி? என்னடா ஐயோ மேல இருக்குதான்னு பாக்குறேன்டி.
தப்பு தப்பு எங்க இருக்குதுன்னு பார்த்தேன். ஓ எல்லா தப்பும் என் மேலே இருக்குதுங்க, அதான் பார்த்தா.
மேல எங்க மேல எங்க மேல இருக்கும்?
ஏய் அடிக்காதடா.
அப்படி என் மேல தப்பு இருக்குதுன்னா எதுக்கு சொல்றேன்?
இல்ல.
ஒரு பொம்பளையா போறதா எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்துட்டு இவங்கிட்ட
ஆ
வா
எப்படி வாழக்கூடாதோ அப்படி வாழ்ந்துருக்கணும்.
வா
ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ஒரு நாளை தவறாத சித்திரவதை தான் எனக்கு.
வா ஃபீல் பண்ண வர வேணாம் வேணான்றீங்க.
கடமை கண்ணியும் கட்டுப்பாடோடு வாழ்ந்துட்டேனாலாம். நான் என்ன சொல்றேன், இந்த ஆளை பத்தி நான் வெளியே சொன்ன வெக்கம் உள்ள போனா துக்கம்.
நீ ஏன் வெளியே போற உள்ள போற? சைடில் நிறைய இடங்க தான் போ.
என்ன இடங்குதான் ஏ நாடுவாடியே,
யாருக்கு தெரியும்? எம்ஜிஆர் படம் மூணு தாட்டி பார்த்துக்கிறேன்.
நான் அதுக்காக சொல்லலடா. இந்த ஆளு பேசிட்டு போறாரு, உன் குடும்பம் அப்படி, உங்க அப்பா இப்படி, எங்க அம்மா அந்த மாதிரி வேலை பாக்குறா, அப்படி இப்படிலாம் பேசுறாருல.
சார் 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 சார்
நான் அவரை பத்திலாம் நான் சொன்னேன்னா நிஜமா நீங்களா காரி புய்யுவீங்க.
நான் எச்சின் தான் முழுவேன், எல்லாம் முழிய மாட்டேன். அது காஞ்சி போச்சு. இல்லை, இந்த முழுவேன் எல்லாம் முழிய
தொண்டை வந்து போச்சுமா?
உனக்கு எல்லாமே வந்து போச்சு.
நான் அதுக்காக சொல்ல செல்லம்.
சொல்லுமா.
ஏன்னா நான் அக்கம் பக்கம்லாம் இருக்கிறாங்க எங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம், அவளுக்கிட்டலாம் சொன்னா நாளைக்கு சண்டைன்னு வந்துச்சுன்னா எடுத்து போடுவாளுங்க, நாளைக்கு சண்டை வந்துச்சுன்னா சொல்லுவாளுங்கன்றதுனால யாருக்கும் நான் சொன்னது கிடையாது.
ஆ ஆ
இது வரைக்கும் நான் யாருக்கிட்டுமே சொல்லலைன்னா ஐயா குடும்பம் மண்ணுமே ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்றதுனால ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிட்டேன்டா.
தெரியலையே. ஆ ஆ
இதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். உங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு என் தம்பி மாதிரி இருக்கிறீங்க.
போ போ. எனக்கு தமிழ்ல ஒரு பிடிக்காத வார்த்தை
சரி அண்ணா,
அண்ணா. நோ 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 நோ. வேற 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 வேற.
மாமா, மாமா மாமா.
அக்கா நான் தான் உனக்கு தம்பி.
ஐயோ என் மாம்பேரி தம்பி.
பையன் ஒருத்த பக்கத்துல வர மாட்டான்.
ஏன்பா நான் தெரியும்.
சிரிச்சாக பேசி ஓடி போடுவான்.
சரிப்பா
மேல
அதனால ஏதோ ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டேன்டா.
அப்பா சொல்லுப்பா,
உங்ககிட்ட சொல்றேன் நானு, இந்த கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது.
எப்படி சொல்ல போற?
வாயெல்லாம் சொல்லணும்.
அதெல்லாம் இல்ல, எப்பயுமே ஒருத்தவங்க மனசுக்குள்ள வச்சுட்டே இருந்தேன்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
சரி ஆமாப்பா.
ஒரு அக்கம் பக்கமோ இல்லை என் நண்பர்கிட்டயோ இல்லை யாருக்கிட்ட சொன்னாதான் அது நல்லா இருக்கும். இவ்வளவு நாள் நான் மனசுக்குள்ளே வச்சிருந்துட்டு எதுனா ஒண்ணு நான் பண்ணிக்கணும் என்ன ஆகுறது?
வா
என் மனசுல இருக்கிறது இன்னைக்கு நான் ஓப்பனா சொல்றேன்.
ஓப்பனாவா? அண்ணா சொல்லு சொல்லு, ஓப்பனா சொல்ல பாருங்க.
என்னடா ஓப்பனானா எம்மா அடி இவன் அவுத்து போட்டு சொல்லுவாங்கன்னு பாக்குறான். ஆடா போடா நாடு அடி வாங்கி துணை பையா. ஓப்பனானா என்ன?
யார் இது?
மனசுல இருக்கிறது வெளிப்படையா பேசுறது.
ஆ
அப்படி இவ்வளவு நாள் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி எனக்கு.
ஆ
இது வரைக்கும் இந்த போனா ரெண்டு ஆம்பளை யாருக்கு வந்த நாள் கிடையாது.
தெரியுமே அண்ணானி நான் ஜன்னலை எட்டி பார்த்துங்க, நீ தான் ஒண்டியாக்கிறேன்.
அப்ப இதே வேலை தானா?
வேற என்ன கிடந்து போற வச்சுன்னா எட்டி எட்டி பார்ப்பேன்.
சரி போனா போகட்டும், இதுக்கப்புறம் என்ன வாழ்க்கை வாழ போறோம்?
ஆ
கிடையாது.
இந்த பொண்ணை எப்படியாவது வளர்க்குறமே ஆளாக்குறமே, ஏன் எதுக்கு?
தெரியல.
நாளைக்கு அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம், என் தம்பிக்குன்னு தான் வளர்க்குறேன்.
ஆமா ஆமா ஆமா.
எங்க வீட்டுக்காரர் சரியில்லை,
ஏமா
அவர் என்ன பண்றாருமா?
வேணாம் வேணாம் நான் யாருக்கு
அதானே
என்னம்மா
ஒரு சொந்தத்துல கட்டி வச்சது நாளைக்கு வயசான காலத்துல நம்மளுக்கு கஞ்சி ஊத்துவா.
ஆ கீழே மேலே வைக்காத போனா கீழே வைக்கிட்டா.
மேல வைக்காதப்பா. டேய் ஏய் இப்படிலாம் பண்ணாதடா, ரொம்ப மனசு கஷ்டமாகுது. உன் நெஞ்சு தொட்டு பாரு, என்ன அப்படி நீ நினைக்கிறியா?
நான் நெஞ்சு தொட்டா நீ என்ன தொடுவ? சாரி.
சரி ஏதோ ஒரு வாழ்க்கை வந்துட்டு என் தம்பி அடங்க மாட்டேங்கிறான்டா.
அப்பப்பா
என் தம்பி அடங்காததுக்கு காரணம் எவன் தான் வாங்கி கொடுக்குறான்னு தெரியல. ஆனா வாரி போய் வைக்கும்
ஓ ஓ ஓ
என் தம்பிய அந்த முனிமா இல்ல முனிமா அவ சொல்றா, குட்டி உன் தம்பி அந்த நாலு ரோட்ல நாய் நக்கிங்க திடீர்ன்றா.
ஆமா, மூணாவது விட்டு முடியுமா? என்ன நல்ல வேலை அந்த முனிமா உன் தம்பி தான் மாட்டான், என்ன பார்க்காத போட்டான்.
ஏன்
நான் சைடுக்கு அவளை கவுந்து வச்சு பார்த்து கைது வந்து மூக்க நக்கி.
பாப்பா கைத மூக்கியா நக்கிச்சு.
கைதி அவன்
ஆமா,
நீ தான் கவுந்து பத்துங்கிறிய, கைது எப்படி மூக்க நக்குவான்?
யாரு தெரியும் சொன்னா நீங்களும் நம்பர் மூடு.
அது அந்த வேதனை கொஞ்சம் மேல.
ஏ போடா அப்படி. நான் என்ன சொல்றேன், அந்த பொண்ணு என் தம்பிக்கு தான்.
ஆ ஆ என்னது குடிக்காம?
என் தம்பி எங்க இருந்தாலும் சரி அவனை குடிக்காம கூட்டு வா, குடிக்காம கூட்டு வா.
சரி.